என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கார், நேரம் கேட்டிருக்கார். எதற்காக மோடியை சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருக்கிறார் ஸ்டாலின்? தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர போகிறோம். மதுவின் மூலமாக எங்களுக்கு ஆண்டுதோறும் வருகின்ற அந்த ஐம்பதாயிரம் கோடியை மத்திய அரசு எங்களுக்கு மானியமாக கொடுத்துருங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வந்துடுறோம். இப்படியெல்லாம் மக்களின் நலன் கருதி, தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி, தமிழக மக்களின் எதிர்காலம் கருதி, இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகளின் எதிர்காலம் கருதி மு க ஸ்டாலின் வந்துட்டு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களிடம் பேசுவதற்காக நேரம் கேட்டிருக்கிறாரா ஸ்டாலின் அப்படின்னா அதுவும் இல்லைங்க. அப்ப எதற்காகத்தான் நரேந்திர மோடி நேரம் கேட்டிருக்கிறாரு? வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி சேர விரும்புகிறோம், பாஜக கூட்டணியில் திமுக இணைய ஆசைப்படுகிறது, தொண்டர்கள்லாம் வந்துட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்கிறார்கள், காங்கிரஸை கழட்டி விட்டுடுங்க, பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து விடுங்க அப்படின்னு தொண்டர்கள் எல்லாம் வந்துட்டு கேட்கிறாங்க. ஆகையால பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கலாம் என்று மோடி அவர்களிடம் பேசுவதற்காக மு க ஸ்டாலின் அவர்கள் நேரம் கேட்டிருக்கிறாரா அப்படின்னா அதுவும் இல்லைங்க. அப்ப என்ன புடுங்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கிறாரு அப்படின்னு தானே என்ன கேட்குறீங்க? இப்படி தாங்க நீங்க நினைப்பீங்க. அதை நான் சொல்றேன். ஏன்னா நாலு தவறாம மக்களோடு மக்களாக மக்களின் பிரச்சனைகளையும் மக்களினுடைய எண்ணங்களையும் நாள் தவறாம படிச்சுட்டே இருக்கிறேன். நான் நாள் தவறாம நான் மக்களினுடைய எண்ணங்களை நான் படிச்சுட்டு இருக்கிறேன். நான் இதை சொன்னா நீங்க எதை கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் சொன்னேன். வேற என்ன புடுங்கிறதுக்கு இவர் போய் நேரம் கேட்டிருக்காரு நரேந்திர மோடி கிட்ட அப்படின்னு நீங்க என்ன கேட்கறது எனக்கு பளிச்சு பளிச்சுன்னு காதுல வந்து விழுது அன்பு உறவுகளே. அதனால நான் இப்படி கேட்டுட்டேன்னு தப்பா யாரும் எடுத்துக்காதீங்க. மக்கள் மனங்களில் என்ன தோன்றும் என்பது எனக்கு தெரியும். ஏன்னா மக்களோடு மக்களாக இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய குணங்களும் அப்படிதான் இருக்கும். நரேந்திர மோடி அவர்களிடம் இவர்கள் நேரம் கேட்டது எதுக்குன்னா, வரவிருக்கின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியில மு க ஸ்டாலின் அவர்களுடைய தேர்தல் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது.
மு க ஸ்டாலின் அவர்கள் மீது அதிமுகவினுடைய முன்னாள் மேயராக இருந்தவர், அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் திரு சைதை துரைசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் நேருக்கு நேராக போட்டியிட்டவர்கள். இவர் திமுக, அவர் அதிமுக, இருவரும் நேருக்கு நேராக போட்டியிட்டவர்கள். கொளத்தூர் தொகுதியில் சைதை துரைசாமி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வெற்றியினுடைய வாக்கு வித்தியாசம் இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றதாக யாரும் எதிர்பார்க்காத தருணத்தில் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டு விட்டது. ஆனால் அங்கு இருந்த நிலைகள் அப்படி அல்ல. சைதை துரைசாமி தான் வெற்றி பெறுவார் என்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் அதை அவர்கள் அப்பொழுது ஆளும் கட்சியாக இருந்ததை பயன்படுத்தி அந்த வெற்றியை விலை கொடுத்து வாங்கிவிட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டும், இவர் தேர்தலை முறையாக சந்திக்கவில்லை, தேர்தலில் முறைகேடு செய்துதான் இவர் வெற்றி பெற்றார் என்றும் சைதை துரைசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கை பற்றின சில விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே கடந்த காணொலிகளில் பேசியிருந்தோம். இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த வழக்கு வந்துட்டு வருக வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்துட்டு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வருது. இந்த வழக்கில் சைதை துரைசாமி தரப்பிலிருந்து தம்மா சேசாத்ரி நாயுடு ஆஜராகியிருக்கிறார். அதே போல ஸ்டாலின் தரப்புல கபில் சிபல், முகில் ரோஹத்கி, என் ஆர் இளங்கோ, சண்முக சுந்தரம் போன்ற வழக்கறிஞர்கள், ஏழு வழக்கறிஞர்களுக்கும் மேற்பட்டவர்கள் வந்துட்டு ஸ்டாலின் தரப்புல ஆஜராகிறாங்க. இவர்கள் அத்தனை வழக்குரைஞர்களுமே நாளொன்றுக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குறவங்க. நான் ஏற்கனவே ஒரு காணொலியிலே இந்த தகவலை சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு வழக்குரைஞரும் குறைந்தது ஐம்பது லட்சம் ரூபாய் நாள் ஒன்றுக்கு சம்பளம் வாங்குறவங்க. ஒரு இயரிங் அட்டன் பண்ணாங்கன்னா இருபத்தி ஐந்து லட்சத்தில் தொடங்கி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பெறுகிறவர்கள் தான் இந்த வழக்குரைஞர்கள்லாம். இப்படிப்பட்ட வழக்குரைஞர்களை இந்த ஸ்டாலினுடைய வழக்கில் ஆஜர்படுத்துறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா இங்க. இப்போ இது சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் மோடி கிட்ட வந்துட்டு நேரம் கேட்டு இருக்கிறார் ஸ்டாலின். ஏற்கனவே சமீபத்தில் கே என் நேருனுடைய விவகாரம் தமிழ்நாட்டில் பூதாகரமாக வெடிச்சிருக்கு. கே என் நேரு வந்துட்டு அவருடைய அமைச்சரவை மூலமாக வேலை வழங்கியதுல, அரசு வேலை வழங்கியதற்காக எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் லஞ்சம் மட்டுமே பெற்றதாக ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்க வழக்கு தொடுக்க சொல்லி தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியும் கூட அவங்க இன்னும் வழக்கு தொடுக்கல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற அதே சூழ்நிலையில இன்னொரு ஆதாரத்தை வெளியிட்டு இதன் மீது வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை தலைமைச் செயலாளருக்கும் தமிழக டிஜிபி அவர்களுக்கும் கடிதத்தை கொடுக்குது அமலாக்கத்துறை. ஆனால் எந்த கடிதங்கள் கொடுத்தோம், ஒரு முறைக்கு இரண்டு முறை அமலாக்கத்துறை கடிதங்கள் கொடுத்தோம், எந்த வழக்கையும் தமிழக காவல்துறை வந்துட்டு இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணலை கே என் நேரு மேலே. இந்த விவகாரம் தொடர்பாக சமீபத்தில் கே என் நேருடைய மகன் வந்துட்டு நிர்மலா சீதாராமனை சந்திச்சதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
ஆனால் இப்போ நேரு அவர்கள் நேரடியாக போனை போட்டு சந்திரபாபு நாயுடு கிட்ட பேசிட்டார். சந்திரபாபு நாயுடு கிட்ட கே என் நேரு ஏன் பேசுறாரு அப்படின்னா, விவகாரம் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட பேசி, ஏன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா தான் வேலை ஆகும், ஏன்னா நீங்கள் தான் கூட்டணியில் இருக்கீங்க, கூட்டணியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மத்திய அரசு நடப்பதற்கே காரணமாக இருப்பது நீங்கள் தான். நீங்கள் கொஞ்சம் வேலையை காட்டினீங்கன்னா ஆட்சியே கவிழ்ந்து போயிடும். அப்படி ஒரு முக்கியமான இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. ஆகையால் நீங்கள் மனசு வச்சீங்கன்னா இந்த கேஸை வந்துட்டு கொஞ்சம் முடிச்சு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு மூலமாக நரேந்திர மோடி அவர்களுக்கு தூது அனுப்பினார் ஸ்டாலின். அந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இப்பொழுது நேரடியாக, ஏன்னா சந்திரபாபு நாயுடு மூலமாக தகவல் போயிடுச்சு நரேந்திர மோடி அவர்களுக்கு. இப்போ நரேந்திர மோடி அவர்கள்ட்ட நேரடியாக இவரே போய் பேசுறது யாரு? நம்ம துண்டு சீட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வர்ற நேரத்தில் இந்த ஒன்றுத்துக்கும் உதவாத ஐந்து ஆண்டுகள் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து முடிஞ்சு போச்சு. இப்போ போயிட்டு அந்த வழக்கை எடுத்து அதனுடைய தீர்ப்புகளை வர வச்சு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இல்லை ஒரு பத்து வருஷம் எனக்கு தடகிட கொடுத்து என்னை தேர்தலில் போட்டியிட விடாமல் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன் எஜமா, உங்களுக்கு எங்களால் என்ன வேலை ஆகணும்னு சொல்லுங்கள். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்றத்துக்கு எங்களுடைய உதவி வேணுமா உங்களுக்கு? நாங்களே உங்களோட கூட்டணிக்கு வரோம், நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம். தயவுசெய்து இந்த வழக்கெல்லாம் வந்துட்டு இப்போதைக்கு எதையும் செய்ய வேண்டாம், கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி கிட்ட கேட்பதற்காக காலில் போய் விழுறது. கேட்குறதுன்னா என்ன, காலில் போய் விழுந்துருவார் நேராக, அப்படியே நெடுஞ்சானா காலில் போய் விழுந்துட்டு, ஐயா நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், ஏன்னா கடைசி காலத்தில் நான் வந்துட்டு எழுபத்தி மூணு வயசு ஆகி போச்சு எனக்கு, இன்னும் ஏதோ ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நான் இருப்பேன், அதனால் இருக்கிற காலம் வரைக்கும் எங்கேயோ கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு போகிறேன், கடைசி காலத்தில் என்னை கொண்டு போய் உள்ளே வச்சிடாதீங்க ஐயா அப்படின்னு சாஷ்டாங்கமாக போயிட்டு மோடி கால்லையும் அமித்ஷா கால்லையும் போய் விழுந்துருவார் இவர். விழுந்துட்டு இவங்க எல்லாமே இங்கே தாங்க நம்ம கிட்ட தான் பார்க்கும்போது நம்ம கூட என்னவோ நினைக்கிறோம், நரேந்திர நரேந்திர மோடி அமித்ஷாவை நினச்சா இங்கே இருக்கிற இந்த திருட்டு பயல்களை எல்லாரும் தூக்கி ஒரே நாளில் உள்ளே வச்சிருவாங்க, இந்த முறை இங்கே இல்லைனா கூட நே இந்த இதுக்கு மேலே இவங்களை வந்து தமிழ்நாட்டு சிறையில் புழல கொண்டு போய் போட்டாக்கா மீண்டும் மீண்டும் இவங்க வந்துட்டு பெயில் பெயில்னு கேட்டுனுக்குறாங்க, அதனால் கொண்டு போய் திகாரில் போட்டுருவாங்க. ஏன்னா இவங்க ஒவ்வொரு நடவடிக்கையும் அப்படி தான் இருக்குது, மத்திய அரசு வந்துட்டு திமுகவை இனி சாதாரணமாக விடாது, கொண்டு போய் திகாரில் போட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், நினச்சிட்டு இருக்கோம் இப்போ. ஆனால் இது நடக்குமா அப்படின்றது சந்தேகமாக தான் இருக்குது எனக்கு. ஏன்னா இவங்க இங்கே பார்த்தா புலி பாயிற மாதிரி பேசுறது மக்கள் மத்தியில், பாஜகவை என்னவோ இவங்க அப்படியே பாஜகவை என்னவோ இவங்க அப்படியே புலி பாயிற மாதிரி பாஞ்சி அப்படியே தாக்கிடுற மாதிரி இங்கே பேசுறது. ஆனால் அங்கே போயிட்டு ஐயா சாமி அப்படின்னு கும்பிடுறது, இல்லைன்னா அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருது. காலில் விழுந்த உடனே அவங்க ஐயா எழுந்துருங்க, ஏங்க ஏங்க நீங்கள் ஒரு மாநில முதலமைச்சர் இப்படி போய் விழலாமா காலில், இது உங்களுக்கே வெக்கமா இல்லையா? திங்கிற சோறு உங்கள் உடம்புல ஒட்டுமா? மானம் ஏனும் சூடு சோனை எதுனா தன்மானம் சுயமரியாதை எதுனா என்ன இந்த மாதிரி காலில் வந்து விழுவியா, நீலாம் வெக்கம் இல்லையா உனக்கு அப்படின்னு அவங்க கேட்டால் கூட அதெல்லாம் விடுங்க, வெக்கமெல்லாம் எனக்கு இல்லைங்க, நான்லாம் வெக்கப்பட்டிருந்தா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிக்க முடியுமா? என்னைக்கேனோ துண்டை காணும் துணியை காணுன்னு தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிருக்கணுங்க. நான் எல்லாம் வெக்கப்பட்டிருந்தா. எனக்கு வெக்கம் ஏது, சூடு ஏது, சோணம் ஏது, மானம் ஏது, ஈனம் ஏது, எனக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கிட்டே ஸ்டாலினுக்கிட்டே போயிட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மீசையில் மண்ணு பட்டிருந்தா கூட அதை அப்படியே தொடச்சி விட்டுட்டு ஜென்டில்மேன் மாதிரி வெளியே வந்து இங்கே வந்த உடனே மீண்டும் பழைய குருடி கதவை திரடி அப்படின்னு நம்ம ஆளுங்க பேசுவாங்கல்ல பழமொழி, அந்த மாதிரி இங்கே வந்த உடனே திரும்ப வேஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. வீரவசனம், தொட்டுப்பார் சீண்டிப்பார், திமுகனா யாருன்னு தெரியுமா, எங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா, எங்கள் வரலாறு தெரியுமா, எங்கள் பின்புலம் தெரியுமா, நாங்கள் எப்படியாப்பட்ட சர்க்காரியாவெல்லாம் பார்த்தவங்க, எங்களெல்லாம் நீங்கள் அசைச்சி கூட பார்க்க முடியாது, நாங்கள் மிஸ்ஸாவை பார்த்தவங்க, நாங்கள் புடவை பார்த்தவங்க இப்படின்னு பல புருடாக்களை விடுவாங்க இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு. ஆனால் அங்கே போனால் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் வந்துட்டு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பே இல்லை இந்த தீர்ப்பு வெளியாச்சுன்னா. இதுதாங்க உண்மை. இந்த தீர்ப்பு வெளியாயிடுச்சுன்னா தேர்தல் வழக்கு கண்டிப்பாக ஸ்டாலினுக்கு எதிராக தான் இந்த தீர்ப்பு வரப்போகுதுங்கிறது ஏற்கனவே உறுதியாயிருக்கு. அதனால் இந்த தீர்ப்பை நிறுத்தி வைப்பதற்காக மோடி அவர்கள்கிட்ட பேசுவதற்கு நேரம் கேட்டிருப்பதாக சொல்கிறாங்க. என்ன நடக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மத்திய அரசு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நம்பிக்கை குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா காலம் இங்கே நெருங்கிட்டே வருது. இன்னும் ஒரு திருடனை கூட பிடிச்சி உள்ளே போடல. தமிழ தமிழக அமைச்சரவையில் குறைஞ்சது இருபது திருடனுக்கு மேலே இருக்காங்க. நம்பர் ஒன் திருடனுங்க, நம்பர் ஒன் திருடனுங்களே இருபது திருடனுக்கு மேலே இருக்கான். அதில் number two, number three, number ஃபோர்னு கேட்டகரி லெவலில் பல திருடர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அதுவும் திமுகவினுடைய அமைச்சரவையில் ஆட்சியில் இத்தனை பேர் இருந்தோம். தேர்தலே நெருங்குது, ரெண்டு மாதத்தில் பிடிச்சிருவாங்க, மூணு மாதத்தில் பிடிச்சிருவாங்க, நாலு மாதத்தில் பிடிச்சிருவாங்க. நான் என் மக்களுக்கெல்லாம் வேற சொல்லிட்டேன். இவங்க நீங்களும் வந்து வந்து என்னை கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன பிரதர் இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, இன்னும் ஒருத்தனை கூட பிடிச்சி போட்ட பாடில்ல, நீங்களும் பேசிகிட்டே இருக்கிறீங்களா, அவங்களும் அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் இவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் தாங்க நானும் சொல்கிறேன். இவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் நானும் சொல்கிறேன். ஆனால் ஒரு பாவியை கூட இன்னும் பிடிச்சி உள்ளே போடலன்னா நான் என்ன பண்ணுறது? இவங்க பிடிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைங்க. இந்த திருடர்கள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை திருடுறதுக்கு தயாராகி நம்மக்கிட்ட வந்து ஓட்டு கேட்பாங்க. நம்ம மக்கள் வெகுளி மக்கள், ஒரு ஆயிரம்ன்றது ரெண்டாயிரம் கொடுத்தா ஓட்டை போட்டுருவாங்க. மீண்டும் இந்த திருடர்களே போய் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டாங்கன்னா நம்ம கதை முடிஞ்சுது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு. ஆகையால் மக்கள் கொஞ்சம் தெளிவாக உஷாராக இருங்க. இப்போ இந்த ஒன்றாம் நம்பர் திருடனும், இந்த துண்டு சீட்டும், இப்போ பணம் புள்ளியும், அதுக்கப்புறம் அந்த இன்னொரு திருடன் கே என் நேரு, அப்புறம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி கதையெல்லாம் நம்ம பலமுறை பார்த்துட்டோம். ஆனால் இப்போ ரொம்ப கழுத்து மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கிறது இந்த ஒன்றா நம்பர் ரெண்டு ஒன்றா நம்பர் திருடனுங்களுக்கும் அப்பா மகனுக்கு. ஸ்டாலின் வந்துட்டு இன்றைய சூழ்நிலையில் எமர்ஜென்சியில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. அதே போல தான் நேரு இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கரண்ட் சுச்சுவேஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்காக நரேந்திர மோடி கிட்ட பேசுறதுக்கு டைம் கேட்டிருக்கிறாரு ஸ்டாலின். அது அப்பாயின்மெண்ட் எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நேராக போய் ஸ்டாலின் கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு என்ன நடக்கும் இந்த வழக்கில்? ஒருவேளை சசிகலாவுக்கு கடைசி நேரத்தில் டேட்டு போட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டாலினுக்கும் தேர்தல் நெருங்க நெருங்க டேட் போட்டு ஸ்டாலினை உள்ள தூக்கி போட மாட்டாங்க. ஆனால் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்பதற்கு தடை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அன்பு உறவுகளே, என்ன நடக்கும் என்பதை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.